ஹாய் சொந்தங்களே, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க சொந்தங்களே. இன்றைக்கி மதிய வேளை நம்ம வீட்டில் என்ன ரெடி பண்ண போகிறோம்? நம்மளுக்கு கொஞ்சம் கனவா மீன் தான் கிடச்சிருக்கு. இந்த கனவா மீனில் நம்ம ஸ்டைலில் ஒரு ருசியான கிரேவி பண்ணி குடும்பத்தோடு சாப்பிட போகிறாங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சொந்தங்களே, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம எப்பவும் சொல்கிற மாதிரி நம்ம கருவாட்டு வியாபாரம் பக்கம் உங்களுக்கு கருவாடு தேவைப்பட்ட இந்த வீடியோக்குள்ளே கான்டாக்ட் நம்பர் கொடுக்கும், கால் பண்ணி வாங்கிருங்க சொந்தங்களே.
சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம வீட்டில் கனவா கிரேவி பண்ணுறக்காண்டி பீலி கனவா தாங்க எடுத்திருக்கோம். கனவா மீன்கள்லேயே டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய கனவானா அந்த பீலி கனவா தாங்க. இந்த பீலி கணக்கை வச்சு தான் நீ கிரேவி பண்ணியே நம்ம குடும்பத்தோட சாப்பிட போகிறோங்க. கனவா மீனை சுத்தம் பண்ணுற நேரம்லாம் நம்ம வீடியோ பதிவில் சொல்லியிருப்போம். ரொம்ப ஈஸியான வேலை தான். இப்போ நான் சுத்தம் பண்ணுறது நீங்களே பாருங்கள். சொந்தங்களே, கணவாயில் உள்ள முதல் தலைப்பகுதியை பிக்கும்போது தலையை மட்டும் பிக்கக்கூடாது. தலையில் பிக்கும் போது வந்து குடலு குந்தாணி சேர்த்து தான் பிக்கிறதுனோட மையோட நம்ம விறகிட்டு கிடக்க வேண்டியதான். பாருங்க, மயிலாக வந்துருச்சா சொந்தங்களே? நம்மளுக்கு இப்படி தான் நம்ம பிச்சை எடுக்கணும். அதுக்கப்புறம் உள்ளக்க ஒரு டீப்பு இருக்கும், அதையுமே எடுத்துடணும். இந்த பாருங்க சொந்தங்களே, எடுத்துட்டேன். இதான் டீப்பு. அதுக்கப்புறம் நம்ம தோலை பிச்சை எடுக்க வேண்டியதான். அவ்வளோதான் சொந்தங்களே, வெள்ளையாயிட்டா. இப்படி தான் நம்ம ஒவ்வொரு கணவாயும் சுத்தம் பண்ணி எடுக்கணும். சொந்தங்களே, கணவாயை சுத்தம் பண்ணுறது எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இப்போ தலையை தான் சுத்தம் பண்ண போகிறேன், நீங்களே பாருங்கள் எப்படின்னு. இதான் சொந்தங்களே மையி, பார்த்துக்கிறோங்க. இதை கலங்காமல் நம்ம எடுத்துடணும். அதுக்கப்புறம் இதுக்குள்ள குடல் பகுதி இருக்குது, இதையுமே வலிச்சு எடுத்துடணும். இதுக்கெல்லாம் எடுத்துடணும். இவ்வளோ இருக்க பல் இருக்கு பாருங்க சொந்தங்களே, இதையுமே நம்ம எடுத்துடணும். தெரியுதா சொந்தங்களே? இதான் பல்லு, இதையுமே நம்ம எடுத்து போட்டுறணும். அதுக்கப்புறம் இந்த கண்ணு ரெண்டையுமே நம்ம அருவாமனையில் கணவாயை வெட்டும் போது எடுத்துடலாம் சொந்தங்களே. அவ்வளோதான், ஈஸியான வேலை தான். நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள்.
கணவாயை சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ கணவாய் வந்து கிரேவி பண்ணுறக்காண்டி மசாலா தான் அரைச்சிக்கிறது போகிறோம். கனவா கிரேவி எப்படி பண்ண போகிறோம்னா, எப்போ அப்போம்ல தேங்காய் சீரகம் அரைச்சி ஊற்றி அப்படி தாங்க இன்னைக்கு கிரேவி பண்ண போகிறோம். நம்ம வந்து கிரேவி பண்ணுறது வந்து எளிமையாக தான் இருக்கும், சாப்பிட்றோம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வைக்கிற கிரேவி நீங்களும் உண்மை ட்ரை பண்ணி பாருங்களேன். வேறு எந்த கிரேவியும் நோங்க மாட்டீங்க. இதை தாங்க வச்சு வச்சு சாப்பிடுங்க. இப்போ மசாலா அரைச்சி எடுத்துக்கிறோம். ஒரு கையளவு தேங்காய் சேர்த்துக்குருவோங்க, சின்ன சீரகம் சேர்த்துக்குருவோங்க, பெரிய சீரகம் சேர்த்துக்குருவோங்க, ஒரு 3 பச்சை மிளகா சேர்த்துக்குருவோங்க, மட்டன் மசாலா சேர்த்துக்குருவோங்க, கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்குருவோங்க, லைட்டாக தண்ணி ஊற்றிக்கிருவோங்க. மிக்சியில் போய் அரைச்சிட்டு வந்துடுவோங்க.
சொந்தங்களே, கனவா கிரேவி பண்ண போய் மசாலையும் அரைச்சிட்டு வந்தாச்சு. அதுக்கு தேவையான பொருட்களும் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ கனவா கிரேவி பண்ண சட்டி அடுப்பில் வைப்பாங்க.
எண்ணெய் சூடாச்சுங்க, கடுகு போட்டுக்கிறோம். தேவையான கருவேப்பிலை போட்டுக்கிறோம். வெட்டி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறோம். வெள்ளைப்பூடு நச்சு வச்சிருக்கோம், அதையும் சேர்த்துக்கிறோங்க. எண்ணெயிலே வெள்ளைப்பூடு வெங்காயம்லாம் வதங்கி வரட்டும்.
சொந்தங்களே வெங்காயம் வெள்ளைப்பூடெல்லாம் எண்ணெயில வதங்கிட்டு நம்ம வெட்டி வச்ச தக்காளி சேர்த்துக்கிறோம்.
சொந்தங்களே நம்மளுக்கு தக்காளி வெங்காயம் வெள்ளைப்பூடுலாம் இன்னும் கொஞ்சம் நேரம் எண்ணெயில வதங்கட்டும்.
சொந்தங்களே வெங்காயம் தக்காளி வெள்ளைப்பூடெல்லாம் எண்ணெயில வதங்கிட்டு நம்ம வெட்டி வச்ச கணவாயும் சேர்த்துக்கிறோங்க. தேவையான உப்பு சேர்த்துக்கிறோங்க. கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறோங்க. சொந்தங்களே கனவா தக்காளி வெங்காயத்தோட கொஞ்சம் நேரம் வெந்து வரட்டும், நம்ம மசாலா சேர்த்துக்கிறோம். சொந்தங்களே நம்மளுக்கு கனவா மீன் வந்துருச்சுங்க, நம்ம மசாலா சேர்த்துக்கிறோம். கனவா மீன் சவைக்கும் போது மட்டும் தண்ணி ஊற்றாதீங்க, நம்ம எண்ணெயில போடும்போதே தண்ணி விட்டுரு சொந்தங்களே. இப்போ மசாலா சேர்த்துக்கிறோம்.
நல்லா கனவா கிரேவி வெந்து மசாலையோட வத்தி வரட்டுங்க.
சொந்தங்களே கனவா கிரேவி ஓரளவுக்கு வெந்து வந்துருச்சு. நம்ம கனவா கிரேவி வைக்கும் போது ஒரு முட்டை கனவா போட்டாங்க, அதை பார்க்க பார்க்க திங்க தோணுது. இப்போ அதை அடுத்து தான் நாங்கள் திங்க போகிறோம். நானும் அகானாவும்.
திம்பமா கணா? ஓகே சொல்லிடுவா. இந்த மேலேயே தான் கிடக்குமா.
வாங்கம்மா சாப்பிடுவோம்.
எடுக்க வரலையே. பாருங்க சொந்தங்களே, தான் முட்டை கனவா சூடா இருக்குது. இதை பொடுசு பொடுசா அதான் சொந்தங்களே நாங்களே வெட்டலை. பொடுசு பொடுசா வெட்டினோம்னா அந்த முட்டையெல்லாம் லாக் லாக்கா போயிடும். அதனால தான் பாதி அளவுக்கு நான் வெட்டிட்டு அப்படி முழுசா சாப்பிடலாம்னு பார்த்தேன். இப்போ அகானா பாதி பங்குக்கு உட்காந்துருக்காரு. சுட்டதை எடுக்க முடியல. இந்தாங்கம்மா.
அழுது மட்டும் பாவம் எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு கொஞ்சோண்டு வைக்கணும். நீங்க சாப்பிடுங்க. நீங்க நல்லா இருக்கு சொன்னாங்களே. இப்படி நீங்க அடுப்புக்கிட்ட இருந்து சாப்பிட்ருக்கீங்களா கனவா முட்டையில அப்படின்னு சொல்றதை கமாண்ட்ல சொல்லுங்க. நாங்க சாப்பிட்றது எப்படி இருக்குன்னு சொல்றதை எங்க கமாண்ட்ல சொல்லுங்க. தாங்க எடுத்துருங்கம்மா. ஆறிட்டு நல்லா இருக்கா? இப்படிலாம் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு சொன்னாங்களே. நல்லா இருக்கு சாப்பிட. அப்பாவுக்கு என்ன சாப்பிடுங்க. சாப்பிடுங்க. என்னங்க மச்சான் முடிஞ்சிட எல்லாரும் சாப்பிட்டாலும் பங்கு பாதி அவங்க சாப்பிடும்.
தின்னுங்க தின்னுங்க.
சாப்பிடு. என்ன நல்லா இருக்கா? சொந்தங்களுக்கு கொடுக்கலையா? என்னங்க சரி வாங்க மச்சான். சொந்தங்களே ருசியான கனவா கிரேவி ரெடி ஆயிடுச்சு, இறக்கி வச்சுக்கிறோங்க. சொந்தங்களே நம்மளுக்கு சமையல் நேரம் முடிஞ்சிட்டுங்க. குடும்பத்தோட சாப்பிட போறோம். நீங்களும் ஒரு நாளைக்கு சொந்தங்களை வாங்க, எல்லாருமே சேர்ந்து சாப்பிடணும். சாப்பிடுவோமா? சாப்பிடுவோம். வாங்க கூப்பிடு, வாங்க சொந்தங்களை கூப்பிடுமா.
ஹாய் சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டுல வந்து பீலி கனவால ஒரு கிரேவி வச்சு கொடுத்துருக்காங்க. குடும்பத்தோட சாப்பிட போறோங்க. என்னத்த சாப்பிடுவோமா? சாப்பிடுங்கத்தா.
அள்ளி சாப்பிட்டுட்டு தானே இருக்காங்க.
அடுப்புல அடக்கும் போதே சாப்பிட ஆரம்பிச்சாச்சு சொந்தங்களே.
பார்த்துருப்பீங்க, முட்டை கனவை எடுத்து சாப்பிட்டு கொடுத்தோம். அது போக வந்து நம்ம வெந்துக்கிட்டு இருக்கும்போது கனவாய்ப்புல எடுத்து எடுத்து தின்னுக்கிட்டு தான் இருந்தோம். பசி ஆயிட்டு சொன்னாங்களே. உங்களுக்கு உங்க வீட்டில் என்ன பேசல அப்படின்னு சொல்றதை எங்கள் அம்மாட்ட சொல்லுங்க.
நம்ம சேனலில் நம்ம பகுதியில் என்னென்னலாம் எப்படி எப்படிலாம் சமைப்போம் அப்படின்னு எங்களுக்கு தெரிஞ்சதப்பெல்லாம் வீடியோ பதிவாக பண்ணுறோம். அதில் நிறைய பேருக்கு வந்து நம்ம சமைக்கக்கூடிய ஒரு சில சமையல்கள் வந்து ரொம்பவே பிடிக்கும். இந்த பால் ரசம், இந்த புளி ஊற்றி கத்திரிக்காய், நம்ம வைக்கக்கூடிய மீன் குழம்பு, அதில் ஒரு பெஸ்ட்டான ஒரு கிரேவி தாங்க இந்த கிரேவி. இதை லண்டன்காரங்க ஒருத்தவங்க மட்டும்தான் சமைச்சு சாப்பிட்டுட்டு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குன்னு சொன்னாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய கிரேவி தான் இது. இந்த கிரேவிலாம் நீங்கள் வச்சு சாப்பிட்டுட்டீங்கன்னு நினைங்களேன், வேறு எந்த கிரேவியுமே வைக்க மாட்டீங்க, இதை தான் வைக்க சொல்லுவோம். இப்போ நெத்திலி கருவாடு இருக்கு பாருங்க, நெத்திலி கருவாடு இப்படி தான் பண்ணுவோம். ஆனால் என்ன, அதில் வந்து மட்டன் பொடி சேர்க்க மாட்டோம், வெறும் மஞ்சள் பொடி மட்டும்தான். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
அருமையா இருக்கு சொந்தங்களே.
இந்த சமையல் முறையில் வந்து வெறும் மஞ்சள் பொடி மட்டும்தான், டேஸ்ட்டுக்காக மட்டும்தான் இந்த மட்டன் பொடியோ சிக்கன் பொடியோ இது எக்ஸ்ட்ரா சேர்ப்போம். ஆனால் பெரும்பாலும் இது மஞ்சள் பொடியில் மட்டுமே சமைக்கக்கூடிய ஒரு சமையல் தான். இன்னைக்கு டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் மட்டன் பொடி சேர்த்துருக்கோம். அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும் இந்த கிரேவி.
ஒரு முறை ட்ரை பண்ணாத சொந்தங்களே, இதே எனக்கு ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்க, வேற லெவல்ல இருக்கும் சொந்தங்களே. எளிமையா தான் இருக்கும் நம்ம சமையல், ஆனா எளிமையா இருந்தாலும் சாப்பிட ருசியா இருக்கும் சொந்தங்களே.
என்னத்தா இறங்கி சாப்பிடுங்கத்தா.
நல்லா இருக்கா?
முதல்ல நாள் நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ரெஸ்ட் கிடைக்கும். இப்போ எதுவுமே கிடையாது. லைவ் பண்ணணும், லைவ் பண்ணி சொந்தங்கள்கிட்ட நம்ம வியாபாரத்தை பற்றி சொல்லணும். அதுக்கப்புறம் நம்ம சேனல் ஆரம்பிச்சிருக்கோம், சேனல் அப்படியும் விட்டுறக்கூடாது, அதுக்காக ஒரு வீடியோ பதிவு பண்ணி ஆகணும். நம்மளுக்கு ஆர்டர் பண்ண சொந்தங்களுக்கு கொரியர் போட்டாகணும்.
பல வேலைகள் இருக்கு.
முடியல சொந்தங்களே.
அவங்களுக்கு தண்ணி லாக்க பார்த்து வச்சாதான் ஒரு வாய் சோறு ஒரு வாய் தண்ணி சாப்பிடுங்க.
இந்த கிரேவியில் பெஸ்ட் என்ன தெரியுமா? இதில் போட்டிருக்க கறியை கூட நம்ம திங்கணும் அவசியம் கிடையாது. அந்த சாறையே நம்ம அப்படி சாப்பாடுக்கு வரவே சாப்பிடலாம், அவ்வளோ சுவையாக இருக்கும்.
இதுக்கு ரசமோ குழம்போ எதுவுமே தேவையில்லை சொன்னாங்களே. இந்த கிரேவியோடயே விரவி நம்ம எவ்வளோ சோறுனாலும் சாப்பிடலாம், அவ்வளவுக்கு டேஸ்டா இருக்கும். அருமையா இருக்கும் சொந்தங்களே. நான் இன்னைக்கு ரசம் வைக்க வேணாம்னு தான் நினைச்சேன். இருந்தாலும் எங்க வீட்டுக்காரங்க புளி ரசம் தான் கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்க, அதனாலே வச்சாச்சு. ஆனா இந்த கனவா கிரேவி நம்ம சேனல்ல ஏராளம் நாளும் ஆனா இந்த கனவா கிரேவி நம்ம சேனல்ல வந்து ஏராளம் நேரம் வச்சிருக்கோம். எத்தனை சொந்தங்கள் இந்த கனவா கிரேவி வச்சதை பார்த்து வச்சிருக்கீங்க, இல்லை ட்ரை பண்ணதில்ல, இல்லை இப்பதான் புதுசா பாக்குறேன்னு சொல்ற சொந்தங்கள் வந்து இதை ஒரு முறை வந்து புதுசா பாத்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்க. வேற எந்த கிரேவியும் வைக்க மாட்டீங்க, இதைத்தான் நீங்க முத முறையா வீட்டுல வந்து சாப்பிடுவீங்க சொந்தங்களே.
சாப்பிடு.
அவ்வளவுக்கு ஒரு அருமையான கிரேவி.
நிறைய நேரம் இந்த கிரேவி நாங்கள் செஞ்சாலும் ஒவ்வொரு பொருளாதாரத்தோட செஞ்சுருப்போம். நெத்திலி கருவாடில் செஞ்சுருப்போம், கணவாயில் செஞ்சுருப்போம், இறாலில் செஞ்சுருப்போம், நண்டில் செஞ்சுருப்போம்.
நண்டு,
ஆனால் அதுக்கு தகுந்தவாறு ஒரு சில இதுகளில் பொடிகளும் மாற்றம் பண்ணுவோம். அந்த சமையல்களில் தனி மஞ்சள் பொடியிலையும் சமைச்சிருப்போம், மட்டன் பொடி கலந்துருப்போம், சிக்கன் பொடி கலந்துருப்போம்.
சிக்கன் பொடி கலந்துருப்போம்.
இப்படி ஒவ்வொரு நம்ம என்ன பொருள் எடுத்து சமைக்க போகிறோமோ அந்த பொருளுக்கு தகுந்தவாறு பொடிகளையும் மாற்றம் பண்ணியிருப்போம்.
டேஸ்ட்டுக்காண்டி ஒவ்வொரு பொடியாக நம்ம சேர்த்து சமைப்போம் சொந்தங்களே.
ஒரு நேரம் ட்ரை பண்ணி பாருங்க, அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும் இந்த கிரேவி. என்னம்மா சாப்பிட்டீங்களாக்கு? ஆத்தாடி அந்த அங்க புள்ள சாப்பிட்டாரு.
சொந்தங்களே, நம்ம கருவாடு பிஸ்னஸ் பண்ணுறோம். இப்போதைக்கு காரா கருவாடு, கத்தாழை கருவாடு, பால் உளி கருவாடு, பால் சுறா ஒரு சில சொந்தங்களுக்கு கேட்டீங்க, பால் சுறா இருக்குது. ஒரு சில கருவாடுகள் இருக்கு சொந்தங்களே, ஆர்டர் பண்ணி வாங்குங்க. ஒரு 2-3 நாளையில் வந்து தேவைப்பட்ட கருவாடு நம்மளுக்கு ரெடி பண்ணி எடுத்துடலாம். நம்மளை சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம போடுற வீடியோ பற்றி ஒரு நாலு சொந்தங்களும் ஷேர் பண்ணி நம்மளுக்கு எப்போதுமே சப்போர்ட் கொடுங்க சொந்தங்களே.
கருவாடு பிஸ்னஸ் ஆரம்பிச்சு ஒரு நாள்லயே மக்கள் ஏராளமான மக்கள் சப்போர்ட் கொடுத்தாங்க. ஆனால் சப்போர்ட் கொடுத்தது பெரிய ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தாலும் அவங்க சப்போர்ட் கொடுத்தது தகுந்தவாறு என்னால் ஒரு ஆள்னால ஓட முடியலை. அதுக்கான ஆள் பலத்தோடு இருந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த 2 நாள் 3 நாள் கேப் விட்டுக்கிட்டு வாரேன்னு சொன்னாங்களே. ஆனாலும் ஆர்டர்கள் வந்துக்கிட்டே தான் இருக்கு.
பசி அவங்களே சாப்பாடு அப்படின்னா சாப்பிட்டு முடிக்க போறாங்க. அவ்வளவு பசி ஆயிட்டு இன்னைக்கு லேட் ஆயிட்டு சொந்தங்களே. தண்ணியை குடி, அவங்க கனவையில் ஒரு சார்ந்து குடிங்க, தண்ணியை குடி.
என்னத்தா நம்ம சொந்தங்கள் சொல்ல வேண்டியது சொல்லுங்க.
சொந்தங்களே, இன்னைக்கு மதிய வேலை கணவாயில் நான் மோஸ்ட்லியில் ஒரு ருசியான கிரேவி பண்ணி குடும்பத்தோட சாப்பிட்டது எப்படி இருந்துச்சு வீடியோ கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்மளுக்கு சப்போர்ட் கொடுத்து எப்போதுமே ஆதரவு பண்ணிக்கிட்டே இருங்க சொந்தங்களே.
முடிப்போமா வீடியோவை? டாட்டா சொல்லிடுவாங்க. சொந்தங்களே, இந்த ஒரு வீடியோ பற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய புல் சப்போர்ட்டை நம்ம சேனல் கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்தவர்களாக இருந்தாலும் மீன்கள் சார்ந்தவர்களாக இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேல் பிடிச்ச ஆணுங்களையும் சில மீன்களை பற்றி தெரிஞ்சுக்கிற விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமாக பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பற்றி உங்க எல்லாருக்கும் பிடிச்ச நம்பிக்கையோட அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன்.
ராமேஸ்வரம் மீனவன் நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க சொந்தங்களே.
டாட்டா சொல்லுங்க நான் சொந்தங்களுக்கு பிளைன் கிஸ் கொடுங்கத்தா.
டாடா.
அடுத்த வீடியோல சந்திக்கிறேங்க. நன்றி.
நன்றிங்க.